வாரம் வாரம் வந்து இந்த மாதிரி அவுட்டிங் போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் எல்லா வாரமும் போக முடியாது. Sometimes you have to be lucky. So இதாங்க பாரு. பாரா? ஆமாம், பாரில் வந்து restaurant. We came for a team lunch and these are all my teammates. போன வாரம் வந்து ஷெரட்டன் போயிருந்தோம் வேற ஒரு டீம் கூட. இந்த வாரம் வந்து இந்த டீம் கூட.
And you are recording me?
Yeah.
Why? Without my permission?
Yeah, now I'm getting your permission. Out சைடுங்க.
அநியாயத்துக்கு இந்த பைக்கை வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. இது 3 லட்ச ரூபா பைக்கா, அதனால் வீடியோ எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க.
சாப்பிட்டு இப்போ வந்து பவுலிங் போட போகிறோம். இங்கே வந்து இது பண்ணிட்டு இங்கே வந்து நம்ம செருப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு அவங்க ஒரு ஷூ தருவாங்க. அந்த ஷூவை எடுத்து மாட்டிக்கிட்டு தான் பவுலிங் போகணும். ஸோ 8 சைஸ் வந்து நம்ம கேட்டோம்னா தருவாங்க. நம்ம இதை போட்டு தான் போகணும்னு வச்சிங்களேன். இப்படிதான் ஷூ இருக்குது. பார்த்தா ஷூ திரும்பின மாதிரி இருக்குது, ஆனால் அப்படி பார்த்தா தெரியலையே. கரெக்டாக தாங்க இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி இருக்க மாட்டேங்குது. இவர் ஷூ பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது, எங்கள் ஷூ போட்டாலும் அப்படி தான் இருக்குது. இல்லை நிறைய பேர் விளையாண்டுருக்காங்க. எங்கள் டீம் இங்கே. கிரேட். காரை ஓட்டுறதுக்கு தான் இங்கே பாருங்க, இவங்க முடியை வந்து இப்படி லென்த்தியாக வச்சிருக்கக்கூடாதான் அப்படிங்கிறனால இந்த குழா போட்டு விட்டாங்க. உங்களுக்கு வேறு video வேறு போட்டு காமிக்கிறாங்க சேஃப்டியாக இருக்கிறதுக்கு.
Get ready to take on our 430-meter long track, packed with unique challenges like a multi-level bridge, sharp U-turns, exciting uphill climbs, and a downhill section, along with high-speed straights that'll test your
நான் உக்காந்துட்டேங்க. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. காரில் உட்கார்ற மாதிரிலாம் இல்லை. ஹெல்மெட்லாம் வேறு பயங்கரமாக போட்டு விட்டாங்க. மூச்சு அடைக்கிற மாதிரி தான் இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ். அதுதான் இருக்க மாட்டேங்குதுங்க. உட்காந்து அந்த ட்ராக்கில் தான் ஓட்டணும். இல்லை ஹெல்மெட். ப்ரோ.
Helmet கொண்டு வர.